ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
என்ன தெரியும் யாருன்னு? என்ன?
பாட்டி, நான் இருக்கேன் உனக்கு! புடவை வாங்கி தரேன், கட்டிக்கோ. அன்பை பொழிந்த அமைச்சர் கணேசன், ஆனந்த கண்ணீர் வடித்த மூதாட்டி. நிகழ்ச்சியில் ஆக்கனூர் கிராமம்.
நான் இருக்கேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு. தெரிஞ்சுதான் புடவை எடுத்துக்கிட்டே வந்திருப்பேன்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ளது ஆக்கனூர். இப்பகுதியின் ஆக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவரும் திமுக நிர்வாகியுமான சாமிதுரை இல்ல திருமண விழா கடந்த ஜனவரி 21ஆம் தேதி நடைபெற்றது. இதற்கு திமுக நிர்வாகி சாமிதுரை தொழிலாளர்கள் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசனுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசனுக்கு சில அரசு நிகழ்ச்சிகள் இருந்த தவிர்க்க முடியாத காரணத்தால் அவரால் சாமிதுரை இல்ல திருமண விழாவில் பங்கேற்க முடியவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி சர்ப்ரைஸ் விசிட்டாக திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் ஆக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் இல்லத்திற்கு சென்ற தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் குடும்பத்தினரிடம் நலம் விசாரித்த அமைச்சர் சி.வே. கணேசன் சில மணி நேரம் ஆக்கனூர் திமுக கட்சி விவகாரம் பற்றி கேட்டறிந்தார். இதையடுத்து மணமக்களை வாழ்த்திவிட்டு புறப்பட்டு சென்ற அமைச்சர் சி.வே. கணேசன் ஆக்கனூர் ஊராட்சி பொதுமக்களின் அடிப்படை வசதிகளான குடிநீர், வடிநீர் வாய்க்கால், சாலைகள் மற்றும் மின் விளக்குகள் ஆகியவற்றை கள ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆக்கனூர் ஊராட்சி பொதுமக்களின் அடிப்படை தேவைகளையும் குறைகளையும் கேட்டறிந்தார். தொடர்ந்து பொதுமக்களிடம் பேசிய அமைச்சர் சி.வே. கணேசன் தேவையான உதவிகள் அனைத்தும் செய்து தருவதாக உறுதியளித்திருந்தார். அப்போது அங்கே இருந்த மூதாட்டி ஒருவரிடம் நலம் விசாரித்த அமைச்சர், என்ன தெரியுதா, ஏன் ரொம்ப உடம்பெல்லாம் மெலிஞ்சிருக்கீங்க, சாப்பிடுறது கிடையாதோ என கேட்டார். அதற்கு பதிலளித்த மூதாட்டி, உங்களை தெரியுது, எனக்கு பிள்ளைகள் யாருமே கிடையாது சாமி என மனம் வருந்தி பதிலளித்தார். இதை கேட்ட அமைச்சர் சி.வே. கணேசன், நான் இருக்க உங்களுக்கு என கூறி அரவணைத்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், 2 புடவை வாங்கித்தரேன், கட்டிக்கோங்க என நெகிழ்ச்சியாக கூறினார். இதையடுத்து மார்கழி குளிருக்கு மூதாட்டி போர்வை இல்லாமல் அவதிப்படுவதை அறிந்த அமைச்சர் உடனே காரில் இருந்த தனது சால்வை ஒன்றை உதவியாளரிடம் எடுத்து வர சொல்லினார். அதனைத் தொடர்ந்து உதவியாளர் எடுத்து வந்த சால்வையை வாங்கி மூதாட்டிக்கு அணிவித்தார். மேலும் மூதாட்டிக்கு பணம் கொடுத்து தேவையான உதவிகளையும் செய்து கொடுத்தார். அதற்கு மூதாட்டி அமைச்சரை கட்டி அணைத்து கண்ணீருடன் நன்றி கூறினார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதனைத் தொடர்ந்து கள ஆய்வு செய்த அமைச்சர் மற்றொரு மூதாட்டி ஒருவரையும் சந்தித்து தேவையான உதவிகளையும் செய்து கொடுத்தார். அப்போது வயதான மூதாட்டியிடம் பேசிய அமைச்சர் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் படம் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் படத்தை காண்பித்து இவர்களுக்கு தான் வரும் தேர்தலில் ஓட்டு போட வேண்டும் என்றார். இதை கேட்ட மூதாட்டி உதயசூரியனுக்கு வாக்களிப்பதாக உறுதியளித்தார். இதையடுத்து களப்பணியை முடித்துக்கொண்ட அமைச்சர் தொடர்ந்து அடுத்த அரசு நிகழ்ச்சிக்கு புறப்பட்டு சென்றார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதையடுத்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வரும் நெட்டிசன்கள் அமைச்சரின் செயலை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். அத்துடன் அமைச்சர் சி.வே. கணேசன் எப்போதுமே மக்களிடம் எளிமையாக பழகக்கூடியவர் என அவரின் செயல்பாடுகளை எல்லாம் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பேசிய ஆக்கனூர் கிராமத்து மக்கள், எங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் எப்போதெல்லாம் எங்கள் பகுதிக்கு வருவாரோ அப்போதெல்லாம் எங்கள் தேவைகள் அனைத்தையும் கேட்டு நடவடிக்கை எடுப்பார். அந்த வகையில்தான் இந்த முறை வரும்போது மிகவும் கனிவுடன் நடந்து கொண்டார். அத்துடன் திமுக நிர்வாகியின் திருமணத்திற்கு வர முடியவில்லை என்று அதற்கு அடுத்த நாளே திமுக நிர்வாகி வீட்டிற்கே வாழ்த்துவிட்டு சென்றுள்ளார். இதுதான் எங்கள் மாவட்ட அமைச்சரின் குணம். அது மட்டும் அல்லாமல் கிராமத்தில் இருக்கும் மூதாட்டிகளுக்கு பண உதவி அளித்து அவர்களுக்கு தேவையானவற்றையும் செய்து கொடுத்து சென்றுள்ளார் என நெகிழ்ச்சியாக பேசினர். இந்த சம்பவம் கடலூர் மாவட்டத்தில் தற்போது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இப்பதான் பார்த்தோமா? சரி சரி, பார்த்தோமா?
வாங்க.
என்ன உடம்புல எலும்பு இருக்கு, சாப்பிடுறது இல்லையா?
சாப்பிட்றேங்க சாமி.
நல்லா சாப்பிடணும்.
ஆ.
என்ன தெரியும் யாருன்னு?
ஆ, கைது.
என்ன?
ஆமாம்பா.
சரி,
எங்கள் பிள்ளையும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
நான் இருக்கேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு. எனக்கு தெரிஞ்சுதான் புடவை எடுத்துக்கிட்டே வந்திருப்பேன். எடுக்கலாம். சரி, இந்த புடவை எடுத்து தர சொல்லட்டுமா? ஏய் தம்பி, எங்கடா அந்த வண்டியில் டிராவல் இருப்பா, எடுத்து சொல்லு. போத்திக்கிறதுக்கு போயிடுச்சு. நைட்டில் என்ன போத்திக்க?
சேரத்தான் போத்திக்கணும்.
ஆடாடாடா, இது ராத்திரியில் நீ போத்திக்கணும்
இல்லை, இந்த வந்துட்டு மாமா.
ஆ.
சரியா? குளிருக்கு இதை போத்திக்கிட்டா உனக்கு உன் உயரத்துக்கு இருக்கு, தெரியுதா?
ஆ. ஆ.
உன் உயரத்துக்கு சரியா இருக்கும்.
ஆ.
நல்லா போத்திக்கிட்டு படுத்துரு, குளிராது.
ஆ, சரிங்க.
நான் சின்ன வயசுல போத்திக்க இல்லாமல் எங்கள் அம்மா சேலை தான் போத்திருப்பேன். அதனால தான் அந்த அம்மா. சரி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.